நகர் கார்த்திகாவிற்கு வீடு வழங்க வேண்டும் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் ஜெகன் மூர்த்தி வேண்டுகோள் ஊக்கத்தொகை ஹரியானாவில் வழங்கியதில் ஐம்பது சதவீதம் கொடுக்க தமிழக அரசுக்கு கோரிக்கை ஆசிய அளவில் நடந்து முடிந்த இளையோர் கபடி போட்டியில் ஈரானை எதிர்த்து விளையாடிய இந்திய அணி இறுதிப் போட்டியில் ஈரானை வென்று தங்கப் பதக்கத்தை தட்டிச் சென்றது இந்திய அணியில் துணை கேப்டனாக பொறுப்பேற்று சிறப்பாக விளையாடிய கண்ணகி நகர் கார்த்திகா நேற்று தாயகம் திரும்பினார் இதனையடுத்து அவரை முதல்வர் துணை முதல்வர் நேரில் அழைத்து வாழ்த்துக்கள் தெரிவித்து இருபத்தைந்து லட்சம் ரூபாய் காசோலை வழங்கினர் மேலும் அவருக்கு கண்ணகி நகர் பகுதியில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து இன்று புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஜெகன்மூர்த்தி அவர்கள் கண்ணகி நகரில் உள்ள கார்த்திகாவின் இல்லத்திற்கு வருகை தந்து சால்வை அணிவித்தும் புத்தகம் வழங்கியும் பரிசு பொருட்களை அளித்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தார் இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர் கார்த்திகா வீடு சின்ன வீட்டில் குடும்பத்துடன் இருக்கிறார்கள் சுகாதாரம் சீர்கேட்டு இருக்கிறது தங்கம் வென்றவரின் வீடு சேரும் சகதியுமாய் உள்ளது இதே குழுவில் விளையாடியவர்களுக்கு மூன்று கோடி நிதி வீடு அரசு வேலை கொடுத்திருக்கிறார்கள் தமிழக அரசு கார்த்திகாவிற்கு வீடு ஒதுக்கித்தர கோரிக்கை வைக்கிறோம் விளையாட்டு மைதானம் ஆயத்த தொழிற்சாலை கல்லூரி வர வேண்டும் ஊக்கத்தொகை மற்ற மாநிலத்தில் கொடுத்ததில் ஐம்பது சதவீதம் கொடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார் சர்வதேச அளவில ஜூனியர் பிரிவில் நடைபெற்ற கபடி விளையாட்டு போட்டியில் இந்திய குழுவினுடைய சார்பாக தமிழகத்தை சேர்ந்த குறிப்பாக சென்னை அருகே இருக்கின்ற கண்ணகி நகரை சேர்ந்த சகோதரி கார்த்திகா அவர்கள் அந்த குழுவில் இடம்பெற்று அந்த குழுவிற்கே துணைத் தலைவராக தலைமை தாங்கி பஹ்ரைனில் நடைபெற்ற அந்த கபடி விளையாட்டு போட்டியில் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அதோடு கார்த்திகை அவர்கள் ஒரு சிறந்த விளையாட்டு வீராங்கனை என்கின்ற ஒரு அடையாளத்தோடு இன்றைக்கு நம்முடைய இந்திய நாட்டினுடைய நன்மதிப்பை பெற்று கொடுத்திருக்கிறார் சர்வதேச அளவிலே இன்றைக்கு இந்திய தங்கம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அந்த குழுவிலே கார்த்திகர்கள் அவர்கள் இருந்தது பெருமைக்குரியது அது சகோதரியை புரட்சி பாரத தொண்டர்களோடு நான் இன்றைக்கு பாராட்டியிருக்கின்றேன் அவரை நேரடியாக சந்திக்கின்ற பொழுது தற்பொழுது அவருடைய வீடை பார்த்தால் ஒரு பத்துக்கு பத்து அளவிலே தான் வீடு இருக்கின்றது அந்த வீட்டிலே தான் அவர்கள் தாயாரும் தகப்பனாரும் அவருடைய தங்கையும் அத்தனை பேரும் அந்த ஒரு சின்ன வீட்டிலே தான் இருக்கிறார்கள் அந்த தமிழ்நாடு குடியிருப்பு மேம்பாட்டு திட்டத்தில் இருக்கின்ற அந்த கண்ணிக குடியிருப்பில் வசிப்பது எந்த விதமான அடிப்படை வசதியும் இல்லாமல் இருக்கின்ற அந்த இடம் சுகாதாரம் மிக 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 இருக்கின்றது இந்த நாட்டிற்கு இன்றைக்கு தங்கம் பெற்றுக்கொடுத்து கொடுத்து இந்திய நாட்டை பெருமைக்குள்ள ஆக்கிய இந்த சகோதரிடைய வீடு சேரும் சகதியிலும் இருப்பது கண்டு உண்மையாக நான் மத வேதனை அடைந்தேன் ஆகவே இதே குழுவிலே வெற்றி பெற்றிருக்கின்ற பல மாநிலங்களிலே சேர்ந்த அரியணா அரியானா மாநிலத்தில் இதே குழுவிலே விளையாடிய சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு அந்த நாட்டினுடைய அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மூன்று கோடி ரூபாய் ஊக்கத்தொகையாக அளித்திருக்கிறார்கள் இன்னும் ஒரு சில மாநிலத்தில் அவர்களுக்கு வீடும் கொடுத்து கொடுத்திருக்கிறார்கள் ஆனால் இங்கே நாங்கள் கேட்டுக்கொள்வது அந்த சகோதரிக்கு ஒரு வீடை தமிழ்நாடு அரசு ஒதுக்கி தர வேண்டும் சொந்தமாக வீடு ஒன்று தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம் அதே போல் விளையாட்டு விளையா அதாவது பயிற்சி செய்வதற்கென்றே சர்வதேச அளவில் இருக்கின்ற மைதானங்களை தேர்வு செய்து பயிற்சி செய்கிறார்கள் அவருடைய உடல் வளத்திற்கு உடல் வளத்திற்கு தேவையான ஊட்ட சத்துக்களை அவர்கள் உட்கொள்கிறார்கள் ஆனால் கார்த்திக் அவர்கள் எந்த விதமான அதாவது கூழோ கஞ்சி கஞ்சியோ குடித்து விட்டு பயிற்சி எடுப்பதற்கு இடம் இல்லாமல் தெருவிலே விளையாடுகின்ற அந்த சகோதரி சர்வதேச அளவில் இன்றைக்கு பேசப்படுகிறார் ஆகவே ஏற்கனவே நான் சட்டமன்றத்தில் பேச வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது இந்த கண்ணகி நகர் பகுதிக்கு மாணவர்கள் அவருடைய முன்னேற்றத்திற்காக கல்லூரி இங்கே கொண்டு வர வேண்டும் அதே போல் இங்கே மாணவர்கள் மாணவியர்கள் தங்களுடைய விளையாட்டு விளையா விளையாட்டு பயிற்சி எடுப்பதற்கு ஒரு விளையாட்டு மைதானம் அமைத்து தர வேண்டும் அதே இங்கே இருக்கின்ற மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை வழங்குகின்ற வகையில் ஒரு ஆயத்த ஆடை தொழிற்சாலை ஒன்று கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து மூன்று வருடமாக நான் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்து வந்திருக்கின்றேன் ஆனால் இப்பொழுதுதான் தமிழ்நாடு அரசு இங்கே ஒரு விளையாட்டு மைதானம் கொடுப்பதாக அறிவித்திருக்கிறார்கள் உண்மையாக மகிழ்ச்சி அளிக்கிறது அதே போல் இந்த சகோதரிக்கு ஊக்கம் அளிக்கின்ற வகையில் ஊக்கத்தொகையை மேலும் உயர்த்தி மற்ற மாநிலங்களில் கொடுத்ததை கொடுத்ததில் ஒரு பாதியாவது கொடுத்தால் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு பெருமை நம்முடைய முதலமைச்சருக்கு பெருமை என்பதிலே நான் இங்கே நான் தெரிவித்து கொண்டே அந்த மாணவியை ஊக்கப்படுத்த வேண்டும் அதோடு இன்னும் சர்வதேச அளவில் உலக அளவில் போட்டி போடுகின்ற அளவிற்கு ஊக்கம் தர வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது